550 கோடி செலவில் அமைக்கப்பட்ட புதிய பாம்பன் பாலத்தை நாளை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எத்தனை போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க? அங்குள்ள மக்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் தாம்பரம் இடையிலான ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். நாளை தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்கிறார். தமிழக பிரதமருடைய தமிழக வருகை என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததன் காரணமாக பல்வேறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ரயில்வே தூக்கு பாலத்திற்கு பதிலாக சுமார் 550 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. கடலில் இருந்து கிட்டத்தட்ட 70 மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலம் என்பது சோதனை ஓட்டம் மூலம் முடிந்து திறப்பு விழாவிற்காக தயாராகி இருக்கிறது. நூற்றாண்டு பழமையான பாம்பன் தூக்கு பாலத்திற்கு மாற்றாக புதிய ரயில்வே பாலம் என்பது 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதை நாளை நாட்டிற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அர்ப்பணிக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ராம நவமியை முன்னிட்டு நண்பகல் 12 மணி அளவில் பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி என்பது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இலங்கை சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அனுராதபுரத்திலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலம் நாளை காலை 10:40 மணிக்கு புறப்படும் பிரதமர் மோடி மண்டபத்தில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஹெலிபேட் தளத்திற்கு சரியாக 11:45 மணிக்கு வந்து இறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் ஹெலிபேட் தளத்திலிருந்து சாலை மார்க்கமாக பாம்பன் சாலை பாலத்தின் நடுவே உள்ள மேடைக்கு சென்றடையும் பிரதமர் மோடி நண்பகல் 12 மணி அளவில் புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பார் என ஏற்கனவே நிகழ்ச்சி நிரல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் ராம நவமி என்பதால் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு சரியாக 12:40 மணி அளவில் செல்லும் பிரதமர் மோடி பிற்பகல் 1:15 மணி வரை சாமி தரிசனம் செய்ய உள்ளார். பின்னர் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் சரியாக பகல் 1:30 மணி அளவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து 2:30 மணி வரை பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி மக்கள் மத்தியில் உரையாற்றி மத்திய அரசின் திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது, தமிழகத்திற்காக என்ன மாதிரியான திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்பதையெல்லாம் அவர் விலாவரியாக பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சி முடிந்த பிறகு சாலை மார்க்கமாக மீண்டும் மண்டபம் ஹெலிபேட் தளத்திற்கு சென்று அங்கிருந்து ராணுவ ஹெலிகாப்டரில் சரியாக மாலை 3 மணி அளவில் மதுரைக்கு புறப்படுகிறார். மதுரை விமான நிலையத்தில் சரியாக 15 3:15க்கு மதுரை விமான நிலையம் வரும் பிரதமரை முக்கிய நபர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் வரக்கூடிய பிரதமருடைய இந்த வருகை என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டு பாஜக பல்வேறு நகர்வுகளை நகர்த்தி வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் அதிமுகவுடனான கூட்டணியை கிட்டத்தட்ட பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் குறிப்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பிரதமரை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், அதே போல பாஜக மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் எல்லாம் பிரதமரை சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் நாம் உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்றால் என்னவென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு இந்த பயணம் திட்டமிடப்பட்டிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் அதிமுகவின் முக்கிய நகர்வாக பிரதமருடைய வருகை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினத்தில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், பிரதமரை சந்திக்க உள்ளேன், பிரதமரை சந்தித்த பிறகு நல்லது நடக்கும், உங்களிடம் தெரிவிப்பேன் என்று அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கிய தலைவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே அதிமுக இரண்டாக பிரிந்திருந்த போது, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இரண்டாக பிரிந்திருந்த கூடிய சூழ்நிலையில் அப்போது மீண்டும் ஒருங்கிணைவு என்பது நடைபெற்றது. அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது, நான் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டதன் பெயரில் நான் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து செயல்பட்டேன் என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் நாளைய தினத்தில் மதுரையில் நடக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் பிரதமரை சந்திப்பது என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் என்று எல்லாம் பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தற்போது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேரம் ஒதுக்கவில்லை என்று தெரிகிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மதுரையில் இருக்கிறார். அதே நேரத்தில் டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் டிடிவி தினகரனும் உட்பட அனைவருமே மதுரையில் முகாமிட்டிருக்கிறார்கள் பிரதமரை சந்திப்பதற்காக. பிரதமரை சந்தித்த பிறகு அதிமுகவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று சைதை துரைசாமி போன்றவர்களும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சியில் இருக்கக்கூடிய கிளைக்கழகம் வரைக்கும் இந்த கருத்து என்பது பரவலாக பேசப்பட்டு வருவதாக ஏற்கனவே அதிமுக தலைவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். அதே நேரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அதிமுகவில் நிகழப் போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இவர்களை எல்லாம் சந்தித்த பின்னர் சரியாக 3:30 மணி அளவில், 3:50 மணி அளவில் மதுரை விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலமாக பிரதமர் டெல்லியை சென்றடைகிறார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
புதிய பாம்பன் பாலத்தை நாளை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அவரது வருகை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.
நாளை பாம்பன் புதிய பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ள நிலையில் பாலத்தில் இறுதிக்கட்ட ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதன், பிரதமரின் வருகையை முன்னிட்டு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு எண்ணிக்கையிலான போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதி நாளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் தீவிற்கு வருகை தருவதை முன்னிட்டு மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திலிருந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் மற்றும் பாஜக கூட்டம் நடைபெறும் இடம் வரை கான்வாய் பாதுகாப்பு குறித்த வாகன ஒத்திகை மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகளால் தற்போது நடத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ரூபாய் 550 கோடி மதிப்பீட்டில் பாம்பனில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாளை சரியாக 11 மணி முதல் 12 மணிக்குள் திறந்து வைக்க உள்ளார். இதற்காக இலங்கையிலிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திற்கு வந்து இறங்கி அங்கிருந்து சாலை மார்க்கமாக பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்பதற்கு வருகை தருகிறார். பாம்பன் புதிய செங்குத்து தூக்கு பாலத்தை திறந்து வைத்த பின்பு அங்கிருந்து சாலை மார்க்கமாக சுமார் காலை 12:15 முதல் 1:15 வரை ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு தரிசனத்திற்காக செல்கிறார். தரிசனத்தை முடித்துவிட்டு மீண்டும் சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பாஜகவினர் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். உரையாடலுக்கு பின் மீண்டும் சாலை மார்க்கமாக மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு சென்று ஹெலிகாப்டர் மூலம் டெல்லி செல்கிறார். இந்த பிரதமரின் வருகை குறித்த மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திலிருந்து மீண்டும் அனைத்து நிகழ்ச்சிகளும் நடத்தி முடித்துவிட்டு மீண்டும் மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திற்கு இறக்கிவிடும் வரை நடைபெறும் வாகன ஒத்திகையானது மத்திய சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகளால் ஒத்திகை நிகழ்ச்சியானது தற்போது நடத்தப்பட்டது. இதில் வாகனங்கள் அணிவகுத்தவாறு மண்டபத்திலிருந்து பாம்பன், ராமேஸ்வரம் மற்றும் மீண்டும் மண்டபம் வரை அணிவகுத்து சென்றது. இந்த நிலையில் பிரதமரின் வருகையொட்டி பாதுகாப்புக்காக 15 DIG, 10 SP, 40 DSP உள்ளிட்ட சுமார் 3500க்கும் மேற்பட்ட போலீசார் உட்படுத்தப்பட்டு ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் 3 அடுக்கு பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில், நிகழ்ச்சி நடைபெறும் ஆலயம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் ஏப்ரல் 4 முதல் ஏப்ரல் 6 வரை மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் படகுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். இதேபோல நாளை பிரதமர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தரிசனம் மேற்கொள்வதற்காக காலை 8 மணி முதல் மதியம் 1 மணி வரை பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் பாதுகாப்பு நலன் கருதி காலை 10 மணி முதல் ராமேஸ்வரம் முதல் மண்டபம் வரை உள்ள சாலை பகுதிகளில் வாகனங்கள் செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை நடைபெறும் பிரதமரின் பாம்பன் புதிய ரயில் பால அர்ப்பணிப்பு நிகழ்வில் பிரதமர் கொடி அசைத்து ரயில்கள் கொடி அசைத்ததும் ரயில்கள் பாம்பன் பாலம் வழியாக கடந்து செல்லும். அதே போல 2 தூக்கு பாலங்களை திறக்கப்பட்டு இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகளின் ரோந்து கப்பலும் பாலத்தை கடந்து செல்ல உள்ளது. ராமேஸ்வரம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக ராமேஸ்வரம் வரையிலான ரயில் சேவையானது நாளை முதல் துவங்க உள்ள நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாளை பாம்பன் புதிய செங்குத்து தூக்கு பாலத்தை திறந்து வைப்பது ராமேஸ்வரம் தீவு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவே உள்ளது. அர்னேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதன்.